நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். மொத்தமாக 7 சென்ட் இருக்குங்க. இந்த இடத்திற்கு DTCP approved இருக்குது. Urgent sale ப்ராப்பர்ட்டிங்க இது. Urgent சேலுங்கிறதுனால 1 லட்சம் குறைச்சி விற்பனைக்கு தராங்க. இந்த ஏரியாவில் 4,50,000 வரைக்கும் போயிட்டுருக்கு. ஆனால் இவங்க Urgent சேல்னால 1 லட்சம் குறைச்சி 3,50,000க்கு தராங்க. இந்த இடம் கோயம்புத்தூர் மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய ஃபுல் அட்ரஸை மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர் To பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒத்தக்கால் மண்டபமில் மெரைன் காலேஜ், அதாவது கப்பல் காலேஜுக்கு பேக் சைடில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 7 சென்ட் இருக்குது. இது DTCP approved site. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல போர்வெல் இருக்குங்க. இடம் தெற்கு பார்த்து இருக்கு. இது Urgent Sale ப்ராப்பர்ட்டிங்க. இங்கே ஒரு சென்டின் விலை 4,50,000 வரைக்கும் போயிட்டுருக்கு. Urgent சேலுங்கிறதுனால 1 லட்சம் குறைச்சி ஒரு சென்டின் விலையை 3,50,000க்கு தராங்க. மொத்தமாக 7 சென்ட் இருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.